அன்பார்ந்த கடவுள் டீனவர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் இந்த ராகு கேது பயிற்சி சித்திரை பதிமூணாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி இந்த ஏப்ரல் மாதத்தில் பேர் அவர் பேர்னாலும் என்ன நம்ம கஷ்டம் அப்படின்னு பார்த்தோன்னா அவர் பிறந்த உடனேயே குருவும் பயிர்ந்துடுவர் அதே ஏப்ரல் மாதத்தில் மே மாதத்தில் பயந்துடுறார் அதே சித்திரை மாதத்தில் அதே சித்திரை மாதத்தில் பேர் குரு மிதனத்துக்கு போது போகும்போது போய் சேர் சேர்ந்த உடனேயே ரொம்ப நாள் இருப்பான்னு நினச்சோம் அதே சமயத்தில் ஆணி மாதிரி ஆணி மாதத்தில் சனீஸ்வரம் அக்கரமாக இதெல்லாம் பார்க்கும்போது இந்த குரு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதிசாரத்தில் போயிடுவார் சனீஸ்வரம் படுற பாடு நல்லா செவ்வாய் கடகத்துலேருந்து உடனே கேது போய் உட்காந்துருவார் சிம்மத்தில் இந்த ரெண்டு பேர்னால் பூமாய்க்கு அப்புறம் சனீஸ்வரன் இந்த கடகத்தில் இந்த அந்த ஆணி மாதத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் எல்லாம் ஒன்றா உட்காந்து இந்திரத்தில் உட்காந்துருப்பாங்க அதுக்கு மெதுவாக்கு கடகத்தை இறங்கிடுவாங்க அந்த சிம்மத்தில் கேது இருப்பார் சிம்மத்தில் சேவாவி சேர்ந்துடுவார் தாங்க முடியல இந்த பக்கம் சனி குரு மூது எல்லாம் பார்த்து தான் ஹெல்ப் பண்ணுறாங்க பெரிய அந்த அதிர்ஷ்டம் என்னான்னா குருவோட பாறை கிடைக்கிறது கும்பத்துக்கு சமாளிக்கிறார் சம் சனீஸ்வரர் சர்ப வளையம் முதலேயே சர்பம் வளையந்தான் அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் ஸ்கொயர் அப் பண்ணிட்டானே என்ன அர்த்தம் அடிக்கு போகிறான அர்த்தம் விவசாயம் கிடையாது எல்லாம் தான் அப்படி இருக்கும்போது ஆபரண யோகம் வரது சுக்கராச்சாரியார் புதன் ரெண்டு பேருமே பாம்பை போட்டு மிதிக்கிறாங்க மரியாதையாக ஒழுங்காது ராகு கேதில் ஒரு கண்ணை உளுட்ருலேயே மழை மூன்று கொஞ்சம் நாள் அந்த பக்கம் நடந்தவொடனே படி ஆரம்பிச்சிருவாங்க இப்படி தான் இருக்குது ஒரு சொல்லும் பார்த்தா நிறைய கிடைக்கும் ஒரு சொல்கிறது ஒன்றும் கிடைக்காது புஸ்தகத்தில் பார்த்தா பத்திரமாக வச்சுக்கணும் இருக்கிறதுக்கு காலியாகிடும் புதுசு புதுசாக பிரச்சனைல வந்துன்னு இருந்தேன்னா எப்படி நம்ம சொல்யூஷன் கிடைக்கும் வாழ்வாட்டு தான் போகும் ஆனால் நிறைய பணம் கொட்டும் செல்வம் பற்றி எல்லாம் சொத்து பற்றி எல்லாம் வரும் ஆனாலும் ஒரு திறத்தன்மை இல்லாத ஒரு வாழ்க்கையில் அல்லோ அலைச்சல் தான் மிச்சமாக இருக்கும் ஏதோ வாழ்க்கையில் ஒரு அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடச்சாலும் கூட ஒட்டுதல் இல்லாத ஒரு வாழ்க்கை பயம் ஆட்கொள்ளும் இதெல்லாம் வரக்கூடியது இந்த மாதிரிலாம் சீன்லாம் கொடுத்தோன்னா நம்ம எப்படி அனுபவிக்க முடியும் கம்பங்கிழங்கு கச்சு கண்ட கேழ்வரை கஞ்சி குடிச்சா கூட சும்மையாக பீஸ்ஃபுல்லாக வாழலாம் இவ்வளோ ஆடம்பரமாக எல்லாம் கொடுத்து இல்லாத ஒரு வட்டு வெற்று வாழ்க்கை பெயரும் கல்யாணமானாலும் சரி தான் ஆகாட்டாலும் சரி தான் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் இப்படி இப்படி இருந்தால் எப்படி வாழ்க வாழறது பகவான் கிருஷ்ணன் கூடயே வரான் சுக்கராச்சாரர் கூட வரார் லட்சி லட்சுமி கூட வரான் ஆனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் வெளி உலகத்தில் எப்படி போனாலும் பரவாயில்ல நம்ம வரைக்கும் கூட இருந்து நம்ம நம்ம குடும்பத்தை நம்ம குடும்பம் சம்மந்தப்பட்ட உறவு நம்ம பார்ட்னர் பிஸ்னஸ் அவங்க வரைக்கும் இருந்தால் போதும் வேறு ஒன்றும் உலகத்துக்காக நம்ம ஒன்றும் செய்யணும்னு அவசியம் இல்லை பரதாவைப்படுறதோ வேதனை அல்லது சந்தோஷப்பட்டு குதிக்கிறதோ சொன்னிங்கன்னா புது விஷயத்தில் பிரச்சனைகள் நிறைய தலைக்கெடுத்து தான் ஆகும் அதனால் இதெல்லாம் நிறைய விதந்திரங்கள்லாம் இருக்குது சனீஸ்வரன் வக்கரமானான்னு அர்த்தன்னா ஒருத்தர் கோபப்படுறார் ஏ நேர்மையாக நடக்கிறார் அவனை ஒரு வழியை ஆக்கி தப்புவாரி பண்ணுறையா இல்லையா ஒத்துழைக்கிறையா அவ் கேட்டானா முடிக்குவான் அவன் தான் சனீஸ்வரர் வக்கர் மாறார் செவ்வாய் ஒரு பக்கத்தில் கொடுத்துருந்து அவன் மாதிரி டான்ஸ் ஆடிங்கு இதெல்லாம் வேற வழி இல்லை வேற கஸ்டம் டு டூ சச் ஆக்டிவிட்டி சொல்கிற மாதிரி ஃபோர்சுபுளாக ஏதோ பண்ணிட்டுருக்கு அப்போ நம்ம ரட்சிக்கிறது எப்படி அப்போ பாவம் தனி தர்மம் அதர்மான்னு சொல்லி என்ன பிரயோஜனம்னா அப்பப்போ பகவான் ரசிக்கிறான் கண் கூட பார்க்கலாம் இந்த பூமியில் மட்டும் பகவான் அப் அப்பட்டமாக இருக்கார் எத்தனை தேவதைகள் கூட இருக்காங்க நம்ம கணக்கே இல்லை அப்படி இருந்தும் நமக்கு வந்து பயம் ஆட்கொடுறது நிம்மதி இல்லை தான் நம்மளை வந்து யாரோ விட்டுட்டா மாதிரி காப்பாற்றாத மாதிரியும் நம்ம மாதிரியும் ஏமாத்துகிறா மாதிரியும் அந்த அயோக்கிய கும்பலில் வாழ்கிற மாதிரியும் இப்படிலாம் ஒரு சூழ்நிலை ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சீன்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும் அதோடு சேர்ந்து நம்மளுக்கு அர அறவரைச்சுட்டே போவார் பில்லன்கள் இருந்தால் தாங்க ஒரு ச ஒரு டேர்னிங் பாயிண்ட் சேஞ்சஸ் நமக்கு வரும் திரும்ப உட்கார்ந்துருந்தேன்னா சொர்க்கலே உட்காந்துருக்கலாம் பராபவரிடம் வரும்போது பிட்டிகளாக இருக்கும் தை மாதம் மாசி விசுவாவசு வருஷம் மாசு மாதம் பங்குனி மாதத்தை ரிலீஃப் கிடைக்கிறது தை மாதம் வந்தாலே சும்மா இல்லாத மகரத்தில் இருக்கிற இந்த செவ்வாய் சுக்கரன் எல்லாம் உட்காந்துருக்கு சூரியன் எல்லாம் உட்காந்துரும்போது சும்மா இல்லை கும்பத்து இந்த சிம்மத்தில் இருக்கிற கேதுவை பார்த்து உஸ்பேத்தி விட்டு சும்மா இருக்கலாம்ல உடனே அவங்களை அங்கே சனியை போட்டால் கிண்ணி பின்னி பண்ணுறாரு கும்பத்தில் இருக்கிற கூடையே எத்தனை உடனே சுக்கரனை புதனும் போய் காப்பாற்றுறாங்க என்ன பண்ணுவாங்க குரு வந்து மீனத்து போயிடுவார் பக்கரமாகி விமர்சையிலே போயிடுறாரு அப்போ அவங்க கூட பலம் இல்லாத ஒரு நிலையில் குரு பார்த்துக்கோப்பா என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால் உடம்பில் தைரியம் வருமா ஃபேஸ் பண்ண முடியுமா அதனால் இதை மாதிரிலாம் சூழ்நிலை இருக்குது என்ன யோகங்கள் வருது வயத்திய வலிக்காரன் சாப்பாடு போட்டால் எப்படி இருக்கும் ஃபீஸ்ட்டு போடுறோம் வைத்த வலிகாரம் வயிற்று வலி எப்போதும் நெஞ்சு ஒலிக்காரன் அவன் டான்ஸுக்கு சாப்பாடு அனுபவினா அப்படின்னு மாதிரி இந்த சுச்சுவேஷனில் எத்தனை யோகம் வந்து என்ன பயணம் இந்த வருஷம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும் நமக்கு எது போனாலும் நமக்கு காசு போனோம் சொத்து சுகம் ஒரு அவன் அனுபவிக்கணும் அவ்வளோதான் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் இதெல்லாம் இதுதான் நமக்கு போகணும் அந்த பகவானோடு ஈடுபட்டு சந்தோஷமான உறவுகள் வந்து குடும்பத்தோடு இருந்து எளிமையாக வாழ்ந்து ஆனந்தமாக இருந்து இதெல்லாம் அனுபவிச்சு அந்த ப அது அவனோட அந்த பாக்கியம் நிறைய கொடுக்குறான் ஆனாலும் நமக்கு இப்படி தான் வாழ்ந்து பழக்கம் அதனால் வெளி உலகத்தில் கொஞ்சத்தை கொஞ்சம் எட்டி பார்க்காமல் இருக்கிறது நல்லது நம்ம போய் சமுதாய சீர்த்தத்தில் ஒன்று செய்ய தேவையே இல்லை புரிஞ்சுங்களா அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா இப்படி சொல்கிறார்க்கு கேட்காதீங்க கைப்பொருள் உள்ளதும் போயிடும் உடம்பு ஒன்று கொடுத்துருக்கான் அது பண் புண்படாத இருக்கணும்னு நீங்கள் சுதாரிக்கணும் பராப வருஷத்தில் நல்ல ரிலீஃப் கிடைக்கிறது இதே மாதிரி யோகங்கள் இருந்தால் கூட யோகங்கள் அது கொடுக்கறது அது ஆச்சரியமாக இருக்குது சர்பங்கள் என்றைக்குமே கொடுக்காது அது கொடுக்குற அளவுக்கு காரணம் என்னென்னா சுக்கரனும் புதனும் கூடையே போகிறாங்க திம்மத்தில் இருக்கிற கூட அந்த கேது மகம் விட்டுட்டு பூரம் வந்துடுவார் பராப வருஷம் சொல்கிறார் அந்த பூர்வத்தில் வரும்போது சுக்கரனுடைய காலிக்கிறதுனால பராபவரிடம் அந்த ராவுகேருடைய கி லேட்டர் ஹாஃப் வரும்போது நமக்கு ஃபுல் ரிலீஃப் மிதன புதன் மீனத்திலேயோ குரு மிதனத்திலிருந்து ராசி பருந்தை பண்ணிப்பாங்க மேலே சதுர்த்த கேந்திரத்தில் ஆரம்பினால அது ஒரு யோகம் கிடைக்கிறது ஆக மட்டும் பங்குனி மாதத்தை விசுவாச வருஷம் மாசி முடிஞ்சு பங்கு சனிப்பெயர்ச்சி ஆன பிறகு பங்குனி மாதத்துலேருந்து பெரிய பெரிய ரிலீஃப் ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலேருந்து வீட்டுக்கு வந்த மாதிரி புண்ணான பிறகு உடம்பு ட்ரீட்மெண்ட் பண்ணி வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு பெரிய அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும் நமக்கு வாழ்க்கையில் இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் இல்லை வாழ்க்கையில் இதுவரைக்கும் எவனும் பார்த்துருக்க மாட்டாங்க ஒரு பக்கம் சந்தோஷம் ஒரு பக்கம் துக்கம் ஒரு பக்கம் ஏமாற்றம் ஒரு பக்கம் திருப்பி கிடைக்கிறது இப்படி இப்படிலாம் மாறி மாறி சமாதிதாச்சு நம்ம லைஃபை டேர்னிங் பாயிண்ட்டாக ஒன்று கொடுக்குறாருனா உண்மையிலே நமக்கு வந்து இந்த இந்த கேது பயிற்சிகள் நல்லது கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அமைஞ்சதுன்னு சொல்லிட்டு இனி ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம் அன்பார்ந்த மகர ராசி நேர்களே ராகு கேது பயிற்சி நல்லபடியாக சித்திரை பைமுனில் முடிஞ்சுதுன்னா ராகு கும்பத்தில் வந்துட்டார் கேது சம்பந்தப்பட்ட சிம்மத்தில் வந்துட்டார் மகரத்துக்கு ஆறாம் வீடு மகரத்துக்கு எட்டாம் வீடு சிம்மத்துக்கு ஆறாம் வீடாக இருக்கலாம் மகரத்துக்கு எட்டாம் வீட்டில் கேது உட்காந்துப்பார் ரெண்டாம் வீட்டை ராகு பார்த்தது சனீஸ்வரரோட ஆசிநாயனவர் தான் தனாதிபதியவர் தான் தனாதிபதி தான் இந்த மகர கும்பங்களுக்கெல்லாம் விழிச்ச ஒளி ஒலி பிடிவு காலம் வரணும்னா வாயால் சொல்லி பிரயோஜனம் இல்லை அந்த சாமர்த்தியம் இல்லை அவங்களுக்கு அதுக்காக வேண்டியே சர்பங்கள் இந்த அனுகூலமாக இருக்கிறதுக்கு தான் பதினோரு மாதம் சனீஸ்வரர் உட்கார்ந்து இருப்பார் சர்ப பேச்சு ஆகி பதினோராம் மாசி மாதம் போது தான் அப்பா சுக்கரர் போய் பின்னாடி அவரும் போவார் அது வரைக்கும் சனீஸ்வரனை வச்சிருந்தே கண் முன்னால் வச்சு செவ்வாயம் கூட வச்சிருந்தேன் சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி பத்தாம் விடுபதி பன்னெண்டாம் இடபதி பத்தாம் இபதி பன்னெண்டாம் இடபதியை பொறுத்த வரைக்குமே தனுசுமாகது அது குருவும் முக்கியமான அவர் சர்பகசில் ஒன்பதாம் பற்றி தெரியும் நாலுக்கு ஒம்பது தொடர்பு உண்டு எப்போதுமே அதனால் இந்த மாதிரி இருக்கும்போது அமைப்பில் செவ்வாய் எப்படி பண்ணுறது பாருங்கள் செவ்வாய் அதே விஸ்வாச வசத்தில் தை மாதத்தில் வரும்போது மகரத்தில் சூரியன் எல்லாம் உட்காந்துருப்பாங்க ரெண்டாம் வீட்டு ராவு உட்காந்துருப்பாங்க மகரத்துக்கு ரெண்டாம் வீட்டு கும்பத்தில் உட்காந்துருப்பாங்க சூரியன் குரு சுக் சுக்கர குரு குக்க சுக்கரரு புதன் செவ்வாய் இதெல்லாம் ஒன்றா உட்காந்துருக்கும் சூரியன் சுக்கரன் புதன் செவ்வாய் உட்காந்துருக்கும் செவ்வாய் சும்மா இல்லாத சிம்மத்தை பார்த்து விட்டு அதை உஷ்பேர்த்தி விட்டு அது நேரம் அங்கே போய் பார்த்து நாகம் பார்க்கும்போது அங்கே சனீஸ்வரன் ஐயோ பையன் இருப்பான் அப்போ தான் சனீஸ்வரன் மக்கரம் முடிஞ்சு நல்லா இருக்கான் உடனடியாக சுக் சுக்கரனும் புதனும் மேலே உட்காந்து உடனே போய் கும்பத்துக்கு போய் அரவணைச்சிட்டு குரு இருந்தாலும் அடி வேதனை அது தானே நமக்கு டாக்டர் மருந்து போட்டு ஆரோக்கியமாக மல்லா வச்சா கூட அந்த வேதனை உபாதைகள் யார் படுறது நம்ம தானே பட்டானா மருந்தே அப்படி இதில் சரியாக்கிடுறது தானே ஆனால் டாக்டர் சிரிப்பட்டுருவாரா குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உபாதைகள் வேதனை தாங்கி தானே ஆகணும் ஆஃப்டர் எஃபெக்ட் என்ன ஆகும் அதுக்கு பிறகு வேறு மாதிரி டேர்னிங் மைண்டை போயிடுதுன்னா இத்தனை கஷ்டத்துலேயும் வாழ்ந்து ஆகும்போது சனீஸ்வரன் ஒரு பையன் இத்தனை வருஷமாக ஜென்மமாக நான் எல்லோரையும் படுத்தியிருந்தேன் இப்போ என்னக்கே படுத்துதே ஓ இப்படி கூட இருக்குமா நமக்கு பழக்கமாக எடுத்து இருந்தாலும் இந்த மாதிரி கஷ்டத்தை நான் பாதிக்கலையே பாம்பு எடுத்து பெண்டை கையிட்ட வேலை வாங்கிடும் செவ்வாயம் வாங்கிட்டு இது வாங்கிட்டு உடனடியாக போய் உடனடியாக போய் கப்பு கப்புனு புதனும் சுக்கரனு அது ஆணி மாசத்தை விஸ்வாசம் ஆரம்பிச்சேன்னா மற்ற குரு மிதனத்தில் இருக்கும்போது குருவோட சுக்கரன் இருக்கார் புதன் இருக்கார் நேரம் பாறை கும்பத்துக்கு பா கிடைக்கிறது அருமையான ஒரு காட்சி அது தோஷம் போயிடுறது விருத்திக்கு வருது சனி ராகு வாங்கி கொடுக்குறான் ராகு இல்லைன்னா என்னத்தை பார்த்து என்ன பிரயோஜனம் சனீஸ்வரகன் சாமர்த்தியம் இல்லையே அதை அழகாக வாங்கி கொடுத்து தோஷம் கே அதே கும்பு சிம்மத்தை கேது பின்பார்வையாக பார்க்கறது பாருங்கள் உடனே அவரை நீ பார்க்கும்போதே மற்றவங்களெலாம் கண்ணில் அருளாட்சி குரு பார்த்தா தோஷமும் அருளாட்சி இதே சனியும் செவ்வாயும் பார்த்தா என்ன கதியாகும் ராமர் கதையில் பார்த்துருப்பீங்க ராவணேஸ்வரன் கதையில் என்னன்றே நீங்கள் அதனால் திருப்பி ஒன்றுத்துக்கு நாலு மடங்கு பாழாயிடும் திருப்பி தோஷம் போகும் பாழாகும் முக்கியமாக சர்வ தோஷம் குரு பார்த்தா போகும் என்ன போகாது அந்த பார்வை அதுக்காகவே பர்மனண்டாக வச்சுருக்காரு அப்புறம் கிம்மத்துக்கு ஒருவையும் கடந்து வந்தேன்னு அப்பா அப்பாடான குரு உகாந்தானா அடுத்தது கூட அது கடகத்தில் அதிசாரத்தை வந்துட்டு உட்கார்ந்துட்டு ஆரே மாற்ற வந்துடுறாரு அதிசாரத்தில் சித்திரை சித்திரை வைகாசி ஆணி ஆடி ஆவணி புரட்டாசு அதே மாதிரி வந்து உட்காந்துட்டு திருப்பி வந்து மார்கை கார்த்திகை மாதத்தில் வக்கரமாகி அப்போ கார்த்திகை மக்கரம் போது சனித்தன வக்கரத்தில் இருக்கிறவங்க வக்கரமுறிகப்படுவோம் அது வக்கரம் முறையும் போய் இது வக்கரமாக இருக்குது திராமான நாடு இருக்கும் திருப்பி மறுபடியும் வக்கரமாகி மேலே போவார் மீரத்து போவார் மீரத்து போயிட்டு மறுபடியும் அடுத்த பயிற்சி வந்துடும் குரு பயிற்சி வந்துடும் கடகத்துக்கு அந்த கடகத்துக்கு திருப்பி ஒரு ஆறு மாதம் அப்படி அஞ்சு மாதம் கிட்ட வந்துட்டு அந்த கார்த்திகை மாதத்தில் போவாருங்க சிம்மத்துக்கு ஐயோ கேம்பழம் கண்டாருன்னா நல்ல காலம் பேச்சு அந்த கார்த்திகை மாதம் நடக்கிறதுனால பராபவாசத்தில் தப்பிச்சவங்க வைச்சோனும் கடகத்துக்கு வந்துடுவார் ராகு இசு தப்பிச்சது எல்லா விஷயத்துலேயும் ஒரு அனுகூலமான அமைப்பு தான் வச்சுருக்கு மகரத்துக்கும் கும்பத்துக்கும் செம்மா அமூலம் இது வரைக்கும் இது வரைக்கும் நான் எழுதுனது சொல்கிறது பற்றி நினைக்கவே கூடாது இந்த மாதிரி குருவுடைய பாறை நினைக்காத கும்பத்து வாங்கியிருக்குமா தொடர்ந்து அப்படியே இருந்தால் கூட அடுத்தது மகரத்துக்கு குரு ராகுக்கு பிறந்தாலும் ராகு பிறந்தாலும் கடகத்திலேருந்து பார்த்துட்டு இருப்பார் தொடர்ந்து என்ன சொல்கிறீங்க என்னவோ இருக்குது ஸோ ஏகப்பட்ட சிம்மத்திலேயே வந்துடுவார் குரு வந்துடுறார் டைரெக்டாக எதுவும் இருக்குது தனியாக இருக்குது அதாவது இந்த வருஷம் ஒரு அமைப்பு எதுக்குன்னு வந்திருக்கு தொடர்ந்து குரு பாறை கிடைக்கவே கிடைக்காது குரு பாறை மட்டும்தான் தோஷம் போகும் அதனால் உங்களுக்கு தோ உங்களுக்கு தோஷம் போகிறது மட்டும் இல்லை வகையை விருத்திக்கு வரணும் அதனால் வந்து மகரத்துக்குனுடைய ஆறாம் வீடு அங்கே உட்கார்ந்தாதான் அந்த பார்வைகள் நமக்கு வரும்போது ரெண்டாம் வீட்டில் உட்காந்து மகரத்து ரெண்டாம் கும்பத்தில் கொஞ்சம் தோஷம் போடுறது ரெண்டாம் வீடு பொறுத்து குடும்பம் மட்டும் இல்லை தன காரியம் என்னென்ன உண்டாது ஆனால் அதுக்கு நேரம் எட்டாம் வீடு வருதுனால சிம்மம் வரதுனால உங்களுக்கு மகரத்துக்கு எட்டாம் வீடு ஆனால் கூட இல்லை மகரத்துக்கு எட்டாம் வீடம் சூரிய விடனால சூரியன் எப்போதும் அங்கே இருக்கிறது இப்போ மாதம் கிரகம் போயிட்டு சுற்றின்னு இருப்பான் ஒரு மாதம் மேலே சூரியன் தான் ஒரு சூரியன் ரெண்டு சூரியன் கிடையாது எட்டாம் வீடு தனி சூரியன் உண்டாக்கியாது மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு வீடு உண்டு அந்தக்கும் அவங்களுக்கு சுக்கரன் நான் சுக்கரன் செவ்வாய் நான் செவ்வான் சனின்னா சனி எல்லாம் புதன் புதன் இப்படிலாம் இருக்குது சூரியன் சிந்தனும் கிடையாது அதனால் அவளுக்கு வந்து அவளை எட்டாம் வீடு ஏழாம் வீடுன்னு தனிப்பட்ட பொருளை கிடையாது இருந்தாலும் அதுக்கு உண்டான சப்தமாதிபதி சந்திரன் அதே எட்டாம் அதிபதி சூரியன் அப்படின்னு வச்சுருந்தா கூட அந்த அமைப்பில் இருக்கும்போது பாதிப்புகள் தொடர்ந்து இருந்திருக்கு வேறு ஒன்றும் இல்லை பாதிப்புகள் தொடர்ந்து இருக்கிறதுனால அப்ஹேண்டை ஒரு எப்போதுமே ஷேரிங் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி கூட இருந்து ஒத்துழைக்கணும் அப்படியே திராட்டில் விட்டு போகக்கூடாது ஒத்துழைக்க மாட்டாங்க பெக்கிட்டு அடிமை மாதிரி வேலை வாங்குவாங்க இதுதான் இந்த சாபக்கீடு அந்த ரெண்டு வீட்டுக்கும் கும்பமாகக்கு ஆனால் அப்படி பண்ணால் தான் உங்களா காரியாகும் மற்றவங்களுக்கு காரியம் ஆகும் உங்களை வாழ அமைக்கி போட்டு பண்ணால் தான் மற்ற வேலையாகும் இஷ்டத்துக்கு விட்டிங்கன்னா நீங்கள் வாட்டி முதலாளி மாதிரி பண்ணிட்டான்னா இருக்கிற முதலாளி மூண்டி ஆகிடுவோம் அது சொல்கிறபடி கேட்குற ஒர்க்கர்ஸ் மாதிரி இருந்தால் தான் ஒர்க் ஒருத்தரை உழைக்கணும் ஒருத்தரை அனுபவிக்கணும் அனுபவிச்சு ஷேர் பண்ணிக்கணும் அதுதான் குடியாக கொடுக்கணும் நீங்களும் அனுபவிச்சோன்னா ஒர்க்கு கெட்டுப்படும் எல்லாம் பாயில் மழை தான் முட்டா லைஃப் அதுதான் அமைப்பு வச்சிருக்கேன் தவிர அதுக்காக நீங்கள் அந்த பிறந்த அதில் இருக்கவங்க எல்லாமே அப்படி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை லைஃப்பில் தண்ணா அனுபவிக்கலாம் சிறு சிறு முதலாளிகள் வியாபாரிகள் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அது வந்து கமிஷன் சம்மந்தப்பட்டது எல்லாமே இது சம்மந்தப்பட்டது எல்லாமே இருக்குது ட்ரேடிங் இன்டர்நேஷ்னல் ட்ரேடிங்லேருந்து எல்லாம் இருக்குது இன்னும் பிளேன் போகிறது மூமெண்ட் அது இது நெட்ஒர்க் ஃபுல்லாக பண்ணக்கூடியவங்க இவங்க தான் நெட்ஒர்க்கில் இவங்க இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது நம்ம இந்த டிஜிட்டல் டிஜிட்டலில் எல்லாம் வருது பார்த்திங்களா அதெல்லாம் ஃபுல்லாக இவ தான் பண்ண முடியும் நான் செவ்வாய் அந்த வீட்டில் உச்சமாக மாறுறது இதுலேயே தெரிஞ்சிக்கணும் இப்போல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட் தவிர இன்ஸ்ட்ருமெண்ட்டில் கூடிய சர்க்குலேஷன் சர்க்கூட்டு பார்த்தோன்னா செவ்வாயாக இருக்கலாம் அது ஒழுங்காக சர்க்யூட் பிரகாரம் ப்ராசஸ் பண்ணுறது இவங்க தான் பண்ண முடியும் பண்ணாலும் அது நெட்ஒர்க்கு இழுது நன்றாக இருக்கும் நல்லதுக்கு உண்டு அதனால் கெடுதல் உண்டுன்றதுக்காக வந்து வாழ்க்கையில் எல்லாமே ஓனும் இல்லை அதனால் வந்து இழப்பும் ஓணும் நல்லதும் ஓணும் பழம் ஓணும் இழப்பு போல் இன்னொருத்தன் வாழ வைக்க முடியுதோ இழப்புன்னு சாக்ரிஃபைஸ் நிறுத்தம் செத்து போற மட்டும் அந்த எங்கள் கையோட்டு பணம் போனால் தான் பொருள் வரும் ஓசியிலே வருமா இந்த பட்டு உழைச்சி போட நாளைக்கு சம்பளம் கொடுப்பான் அவனை யாவார் நாள் ஆனோம் இதெல்லாம் இருக்குதுல்ல சாக்ரிஃபைஸ் அது பேர் இழப்புன்னு சொல்கிறேன் சாக்ரிஃபைஸ் தியாகம் அதனால் இதுக்கு மகரத்துக்கு பொறுத்த வரைக்கும் சாகு கேதுக்கள் அனுகூலமாக தான் இருக்கும் எப்போதுமே ராகு சனிக்கும் கேது செவ்வாய்க்கும் சொல்லுவாங்க இந்த குணங்கள் ஒட்டி ஆனால் துஷ்டர்கள் என்றைக்குமே இன்றைக்கி செய்கிறாந்தக நாளைக்கு ஒன்று வேறு மாதிரி பயிர் சர்பங்கள் சர்ப்பங்கள் தான் டிஸ்கனெக்ட் பண்ணி வச்சுருப்பான் ராகுக்கு எதுவாக நடுவில் ஃபுல்லாக சிக்னல்ஸு அதனால் அது கண்ட்ரோல் பண்ணல பகவான் உட்காந்து பண்ணிவிடுவேன் தப்பிக்கவே முடியாது ஆனால் கவலைப்பட தேவையில்லை அதனால அந்த இந்த சர்ப பேச்சில் இதுவரைக்கும் இல்லாத ஒரு அனுகூலம்னா புதனும் சுக்கரனும் கூட கூட சுற்றி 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 கண்ட்ரோல் பண்ண வருவாங்க குரு டைரெக்டாக விற்க வச்சுட்டு அதுவும் அதிசாரத்தில் போக வச்சு அது பார்க்க வச்சு திருப்பி அக்கரமாக திருப்பி கொண்டு வந்துட்டு இந்த ட்ராமா நாடி அடுத்த பராபகத்தில் ஃபஸ்ட்டு ஹாப்பில் குரு உடனே கடகத்துக்கு பெயர்ந்த உடனே மறுபடியும் அதிசாரத்தில் போக போகும்போது அப்பா உடனே வர்பயிற்சி நடந்துடுறது ஒன்றரை வருஷந்தான் சர்பம் தப்பிச்சுது அதனால இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான முறையில் தான் பண்ணியிருக்கு ஸோ மகரத்துக்கு பொறுத்த வரைக்கும் எட்டாம் வீட்டில் போய் கேது உட்காந்துருக்காங்களே மகரத்தினுடைய ரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கு அந்த ரெண்டுமே முறைகாடான மாரகத்தன்மை கொடுக்கணும் என்றைக்கும் ஒரு நாள் சாக போகிறோம் சாவுக்கு நீ சாவை அடிக்க வேண்டாம் சாவுக்கு மணி அடிக்கணும் அவசியமே இல்லை எப்போ வேணாம் எடுப்பார் பகவான் இருக்கிற வரைக்கும் திருப்தியாக வாழ்ந்து அனுபவிச்சுட்டு போனோம் தான் வாழ்க்கை நாலு பேருக்கு புரிஞ்சுங்களா சாவை போனால் அந்த தைரிய மனோ உறுதி வரணும் இல்லை அது வரைக்கும் வாழ்க்கையில் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் நோய் நொடி இல்லாத ஒரு காலம் என்னென்னா மகர ராசி கும்பராசிகளுக்கு இப்போ தான் அனுகூல பிராப்தி வரணும் நன்னா வந்த உழைப்புக்கும் உயர்வுக்கும் வித்தியாசம் ஒரு தொடர்பு உண்டு உழைப்புனால மற்றவங்க உயர்வாகாங்க நான் உயர்வு வாங்க மாட்டேன்னா அது மூலம் நீ உயர்வாகிற நாலு பேர் டீச்சர் வந்து கிளாஸ் நடத்தி வாழ்ந்த பசங்களை இப்போ இப்போ நான் அடுத்தது மேலே மேலே போய் கிருத்தி பண்ணுறாங்களோ அவங்க பத்திரம் அங்கேயே இருக்கலாம்னா அந்த உழைப்புக்கு தகுந்த மாதிரி வித்தி கொடுக்கும்போது அவங்களுக்கு பேர் இந்நாள் டீச்சரான இவங்க பெரிய ஆளான்னு வருது இல்லையா குரு பெருமை கொடுக்குறதில்ல சம்பளம் எல்லாம் வருது இல்லை அதனால் எதுவும் பணத்துக்கும் குறைச்சிக்கும் எதுவுமே பிரச்சனையும் இல்லை மறி மதிப்பும் மரியாதையும் கூடும் ஒரு காலம் சர்ப காலத்தில் பொறுத்த வரைக்கும் குடும்ப விருத்தி ஒன்று பிரசாரணை பண்ண வேண்டியது கலைகள் எடுத்து வழிகாட்டக்கூடிய அமைப்பாக இருந்து இந்த மகரத்தினுடைய சம்பந்தப்பட்ட லாபாதிபதி சொல்லி குருவே பண்ணி கொடுக்குறார் சொல்லி வாழ்த்தி அமைகிறது கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்